மதுரை நகரை ஆண்ட மாலவன்மன் மன்னன் அவனது மனைவியுடன் பிள்ளையின்றி துயரத்தில் வாழ்ந்தார். பிள்ளை வேண்டி சிவனை தீவிரமாக வணங்கினர். அந்த பக்திக்கு பதிலாக சிவன் பார்வதியின் அம்சமாக ஒரு பெண் குழந்தையை அருளினார். ஆனால் அந்த குழந்தை பிறந்தபோதே மூன்று மார்பகங்கள் கொண்டிருந்தாள். அதிர்ச்சியில் வானொலி சொன்னது: இவளைக் காணும் அந்தவனே இவளது வாழ்க்கைத் துணை! அவளை பார்த்த தருணத்தில் மூன்றாவது மார்பகம் மறைந்துவிடும். வளர்ந்த மீனாட்சி போர் கற்றாள், அரசியல் கற்றாள், படைத்தலைவியாக உயர்ந்தாள். பல நாடுகளை வென்று கடைசியாக கைலாயத்தை நோக்கிப் புறப்பட்டாள். அங்கே சிவனை பார்த்த தருணமே அவளது மூன்றாவது மார்பகம் மறைந்தது. அவள் உணர்ந்தாள்: இவரே என் கணவர், இவரே சிவபெருமான்! அந்த தெய்வீக திருமணம் இன்றும் மதுரையில் திருக்கல்யாணம் என்ற பெயரில் சித்திரை திருவிழாவாக மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. மூன்று மார்பகங்களுடன் பிறந்த தெய்வத்தாய், சக்தியின் சுய வடிவம் மதுரை மீனாட்சி அம்மன்.